மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் கடந்த ஜூன் மாதம் நடந்த மாநிலங்களவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். கமல்ஹாசன் இன்று நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்றுள்ளார். வெள்ளைச்சட்டை கருப்பு நிற பேண்ட் அணிந்து நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்த கமல்ஹாசன் தமிழ் மொழியில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம் என உறுதியெடுத்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டார் கமல்ஹாசன். நாடாளுமன்றத்தில் இன்று மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்ற மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனை வாழ்த்தி அவரது கட்சியினர் கமல்ஹாசன் எனும் நான் என்ற ஹேஷ்டேக்கை சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். முன்னதாக நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய கமல்ஹாசன், இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கடமையை செய்யவுள்ளேன். எனது கன்னி பேச்சு எதை மையப்படுத்தி இருக்கும் என்பதை இப்போது சொல்ல முடியாது. தமிழக மக்களின் வாழ்த்துகளோடு உறுதிமொழி ஏற்று டெல்லியில் எனது பெயரை பதிவு செய்ய உள்ளேன். சில விஷயங்கள் இங்கு பேசுவது போல அங்கு பேசக்கூடாது, அங்கு பேசுவது போல இங்கு பேசக்கூடாது. எனது 6 ஆண்டு கால பயணத்தை கவனித்தால் எதை நோக்கி செல்கிறேன் என்பது புலப்படும் என்று தெரிவித்திருந்தார்.